குறிப்பாக அடுத்த மாசம் வரப்போறாரு. என்ன பிளான்? அதுவும் வந்து சிதம்பரம், அங்க மனதின் குரல் என்ன திட்டத்துல இருக்காங்க? குறிப்பாக தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஆன்மீக ரீதியாக டேக் ஓவர் பண்ணுங்கிற மைண்ட் செட்ல வந்து பிஜேபி வந்துட்டாங்க போல இருக்கே.
சிதம்பரம் கோயில் பொது தீட்சிதர் கண்ட்ரோலில் இருக்கு.
ஆமா.
தமிழ்நாடு அரசாங்கம் ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல் இல்லை.
ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல் கிடையாது.
ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோல் உள்ள கோயிலில் வரதா இருந்தால் திருவண்ணாமலைக்கு தான் வந்திருப்பார்.
ஆமா.
அது பிரைம் மினிஸ்டருக்கு புரோட்டோகால் ஒன்று வந்துட்டு போகலாம். ஆனால் மனதின் குரலை கோயிலேருந்து பண்ணணும்னா அது ஹெச்ஆர்என்சி கோயிலாக இருந்தால் இவங்க பர்மிட் பண்ண மாட்டாங்கன்னு அவர் தெரிந்தால் சிதம்பரத்தை தேர்ந்தெடுத்தார்.
ஓகே.
தீட்சிதர்லாம் கொஞ்சம் எல்லாம் ப்ரோ பிஜேபி, முக்கால்வாசி பேர் ப்ரோ ரைட் விங். அதனால் அந்த கோயிலேருந்து பண்ணுறதை அவங்க அப்ஜெக்ட் பண்ண போகிறது இல்லை.
பிரைம் மினிஸ்டரே கேட்கிறாருன்னா நிச்சயம் பண்ணிடுவாங்க.
பிரைம் மினிஸ்டரே கேட்கும்போது ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அது என்ன மெசேஜ் கன்வே பண்ணுறாருன்னா, நான் சிவஸ்தலத்திலேருந்து உங்களுக்கு நான் பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லை, அகில இந்திய அகில உலகத்தில் இருக்க இந்தியர்களுக்கு எல்லாம் மன் கி பாத் போய் சென்றடைகிறதுனா காரணம் அதோட நேச்சர் அந்த மாதிரி. அது இந்த வாட்டி கிரிக்கெட் காம்படிஷன் வரும்போது I am from Chepauk, we are now taking stock Chepauk சொல்கிற மாதிரி சிதம்பரத்துலேருந்து Modi பேசுகிறேன் அப்படின்னாலே சிதம்பரம் ஆன்மீக பூமி, சிவஸ்தலம், முக்கியமான சிவனோட ராமேஸ்வரம் மாதிரி காசி மாதிரி சிதம்பரம் முக்கியமான ஸ்தலம். ஸோ ஆன்மீக அரசியலை கையில் எடுக்கிறதுக்கான முயற்சிகள் தான் இதெல்லாம்.
ஓகே.
ஏன்னா திராவிடத்தை ஒழிக்கிறதுனா ஆன்மீக அரசியலாக தான் முடியும் அப்படின்ற முடிவுக்கு பிரைம் மினிஸ்டரும் பிஜேபி வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அந்த செயல்பாடுகளோட வடிவம் பிகினிங் தான் இதுன்னு எனக்கு தோணுது.